ஆயிடுங்க, ஒன்றும் ஆகாது, பிரச்சனையே இல்லை. அதெல்லாம் லைட்டாக அந்த இடத்துல மட்டும் வீங்கிரும். அந்த இடத்துல மட்டும் ஐஸ் லைட்டாக வைங்க, ஐஸ் கியூப். ஒன்றும் ஆகாது, சரியாயிடும் மூணு நாளில். தூங்க தூங்க மாட்டாங்க, கண்டிப்பாக தூங்க மாட்டாங்க. மூணு நாள் அப்படிதான் இருக்கும். அந்த இடம் வீங்கிடும். காலில் போட்டால் அந்த கால் எடுத்து கீழே வைக்க மாட்டாங்க. கையாக இருந்தால் அந்த கையை தூக்க மாட்டாங்க.
ஏய், நல்லா விளையாடுது.
ரொம்ப வலிக்கும். நம்ம என்ன பண்ணுறது, குழந்தைல்ல அது.
அது பண்ண சொல்லிக்கிறல, அது புரியுதுல.
அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஐஸ் ஒத்தடம் கொடுக்க சொல்லியிருப்பாங்களே, சொல்லலைங்களா பாபு?
பாரு. அழுது
மணிகண்டன் ஹாய் ஃபைன்ங்க.
எப்ப பாப்ப போன குடு அச்சுனா.
இது என்ன பண்றது, எழுபதுலயே நிக்குதுன்னா நான் என்னதானா பண்றது? எல்லாம் எங்க ஓடிடுறாங்க தெரியல. வேற யாரும் லைவ் போட்டுட்டு இருக்காங்க போல. உம்
டிஃப்ரெண்ட் வால் இது, டிஃப்ரெண்ட் வால் இது, டிஃப்ரெண்டோட வால்.
ஓகே ஓகே பாபு, நான் அது அதை நான் மைண்ட் பண்ணல. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆச்சுன்னு சொன்னா பிறந்து ஃபார்ட்டி எயிட் ஆச்சு. ஃபர்ஸ்ட்டு ஒன் தான், இப்போ ஏன் த்ரீ? மூணு நாளுக்கு வலிக்கும், அழுதுட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன். மூணு நாளைக்கு அப்படிதான் அழுவாங்க. ஐஸ் கியூப் கொடு ஒத்தரம் கொடுக்க சொல்லியிருப்பாங்களே, நான் கொடுப்பேன். அப்படிதான் வீங்கிரும். அந்த இடத்த சுற்றி லைட்டாக கொடுத்தோன்னா அந்த ரத்தம் கட்டியிருக்கோம்ல, அந்த இன்ஜெக்ஷன் அங்கே கட்டியிருக்கோம், அது அப்படியே கரைஞ்சிரும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பிரவீன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? செல்வக்கனி ஹாய்ங்க. ஏன் பட்டன் மஷ்ரூம் மூக்கு பொண்ணே உன்னை மிஸ் பண்ணல சொல்லு கனி. என்னது அது இல்லை பாபு, வீக்கமாக இருந்தால் மட்டும்தான் ஐஸ் உத்திரம் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க வேணாம். பேரஸ்டமால் கொடுத்தா சரியாயிடும். அந்த சிரப் கொடுத்துருப்பாங்க அவங்களே. ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் இப்போ ஏன் த்ரீ இன்ஜெக்ஷனா? எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு வாட்டி மூணு போடுவாங்க, ஒரு வாட்டி ரெண்டு போடுவாங்க. காலில் ஒன்று கையில் ஒன்று போடுவாங்க. அந்த ஸ்லிப்பு வச்சுருக்கீங்களா? அந்த ஸ்லிப் ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல, எந்த மாசத்துல எத்தனை ஊசின்னு அதில் போட்டிருப்பாங்க பாருங்க டீட்டெயில். எனக்கு நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை. மூணு ஊசி ஒரு வாட்டி போடுவாங்க தான், மூணு ஊசி ஒரு வாட்டி ரெண்டு
என்னடி?
போடுவாங்க. அது அந்த ஸ்லிப்பில் பாருங்க. How is hi Karthik. அந்த ஸ்லிப்பில் போட்டிருப்பாங்க, எதுக்காக ஒரு ஊசி, எதுக்கு மூணு ஊசி, எதுக்கு தனித்தனியாக என்ன விட்டமின், எந்த நோய்க்கு அப்படின்னு டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. அப்படின்லாம் அவங்களே சொல்லுவாங்களே. தன்குரு ஹாய், I am Reshma. வாங்க Reshma. Rajgopal hi. Mexican American and both are doing bad.
சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுட்டு பாருங்கப்பா. ஒரு ஹண்ட்ரட் லைக் கூட வரல, அவமானமாக இருக்கு எனக்கு.
கொட்டி எடுத்துருவாங்க.
கமெண்ட்ஸ் கம்மியாகி விட்டது. தெரிஞ்சுக்கலாமா? எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? சுதாகர், என் பேர் சென் நர்மதா, நான் சென்னையில் இருக்கேங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
பெருக்கிறோம் பெருக்கல அதெல்லாம் இருக்கட்டும். நீ குழம்பியான்னு கேட்டேன் நான்.
நாளை முதல் கவிதை ஒளிபரப்பாகும், இத்துடன் முடித்து கொள்ளவும்.
பயங்கர
சரிங்க கௌதம், நன்றிங்க. சரி, டைம் என்னன்னு சொல்லுங்க. லெவன் ஃபார்ட்டி எயிட் ஆயிடுச்சு. பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை புதிய பாதையாகட்டும்.
சாப்பாடு.
கண்டிப்பா, சூப்பர். அப்படியே பாட்டு அனுப்பிச்சிட்டீங்க. டைம் ஒன் தேர்ட்டி ஃபைவ் உங்களுக்கு, எங்களுக்கு லெவன் ஃபிஃப்டி. என்ன கார்த்திக் அப்படியே அனுப்பிச்சிட்டீங்க பாட்டை. டபுள் டச் போடு, லைக் போடுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சூப்பர் சாட் போட விருப்பம் இருக்கிறவங்க சூப்பர் சாட் போடுங்க. பல நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாக, நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன வாழ்நாளே வீணாகிடும். குமார் சுந்தர், ஐயோ நேம் அப்பப்போ மாற்றி வச்சுக்கிறது, நிமிஷத்துக்கு ஒரு நேமு. மூக்குத்தி ஒரிஜினல் தாங்க தமிழ். அந்த செல்வராஜ் அது நாய் திருந்தாது. இது ஓவியம்தான்.